Oh my god, what a acting, what a performance. ஐயோ யோ வேற லெவலுங்க எபிசோடு. உண்மையுமே சொல்கிறேன், சூப்பராக பண்ணியிருந்தாங்க. உண்மையுமே சொல்லணும்னா விஜயோட பர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல இன்னைக்கு எபிசோடில், ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே காவேரி கிட்ட கோவப்படுறாரு, அப்புறம் ஒரு லவ் காட்டுறாரு, அப்புறம் வந்து என்ன ஏதுன்னு தெரியாமல் இருக்காரு, அதுக்கப்புறம் காவேரி கிட்ட மறுபடியும் கோவப்படுறாரு. அந்த ரெண்டு கோவத்துக்கு வித்தியாசம் இருக்குது. ஏன்னா உண்மையை சொல்ல வரும்போது தடுக்கிற போது அந்த கோபம் அப்படின்ட்டு, அப்புறம் ஒரு அப்பாவா அவரோட பொறுப்பு அப்படிங்கிறது மட்டும் இல்லை, மருமகனாகவும் அவருடைய அக்கறை அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் அவர் பர்ஃபார்மன்ஸ் பின்னிட்டாருங்க. சுவாமியோட ஆக்டிங்கை வந்து நொறுக்கி தள்ளிட்டாங்க இன்னைக்கு சீனில். எல்லாத்தையுமே உறிஞ்சி எடுத்துட்டாரு டேரக்டர் அப்படின்னு சொன்னோம். நம்ம உன் திறமையெல்லாம் நீ காட்டுப்பா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கான எபிசோடு ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான் இருந்துச்சு. டயலாக்ஸ் குறிப்பிட்டு சொல்லணும், அதில் ரொம்ப நுணுக்கமாக ரேரான தமிழ் வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க அம்மா வந்து எமோஷ்னலாக பேசும்போது. எஸ், இன்னைக்கு சாரதாமாவும் ஒரு பக்கம் பயங்கரமாக ஸ்கோர் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஒரு அம்மா அந்த இடத்துல அவங்களுடைய ஊர் பேசுகிற, என்றைக்குமே நம்ம என்ன பண்ணாலும் ஊர் பேசுங்க, என்ன பண்ணாலும் பேசுங்க, நின்னா நடந்தால் தூங்குனா என்ன பண்ணாலும் ஊர் பேசுவோம், அவங்களுக்கு வேறு வேலையே இல்லை. இருந்தாலும் அவங்க சொல்கிறது ஊர் பேசுகிறத சொல்லவே இல்லை. விஜயோட ஃபேமிலி சைடில் அவங்க பாட்டியும் சித்தியும் பேசுகிறதா டார்கெட் பண்ணுறாங்க. பட்டுன்னு பாட்டி அந்த இடத்துல போட்டு உடைக்கிறாங்க. ஏன்னா யார் யாருன்னு விஜய் கேட்டுட்டு இருக்கும்போது உங்கள் சித்தியும் பாட்டியும் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே விஜய் வந்து பயங்கர கோவம். உண்மையுமே சொல்கிறேன், விஜய் வந்து அங்கே பாட்டிக்கிட்ட கோவப்பட்டெல்லாம் 100% நியாயம். என் வாழ்க்கையில் என்னோட இதே இல்லாமல் எனக்கு எது பற்றியும் தெரியப்படுத்தாமல் நீங்கள் பாட்டுக்கு டைவர்ஸ் பற்றி போய் பேசிட்டு வந்திருக்கீங்க, நான் சொன்னேன்னு வேற அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்லாம் ஒருத்தருக்கு எவ்வளோ கோவத்தை கொடுக்கும். கரெக்டு தானே? வாழ்க்கை இல்லைங்க, ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம பயன்படுத்தணும்ல பார்த்து. அதாவது நம்ம யாரையும் திரும்பியே பார்க்க மாட்டோம் அப்படிங்கிறவங்க கிட்ட பயன்படுத்துகிற வாழ்க்கை ஓகே, ஏதோ ஒரு கோவத்தில் பண்ணுறது வேறு. ஆனால் குடும்பம்னு வரும்போதுங்க வார்த்தையை பயன்படுத்தணும் பார்த்து, இல்லைன்னா நாளைக்கு அவங்க ஃபேஸை பார்க்கும்போது நமக்கு ஒரு சங்கடம் ஏற்படும். இது வந்து எல்லாத்துக்கும் உண்டான ஒரு வார்த்தை தான். ஸோ அதனால் பாட்டியை அந்த முதுகில் குத்துற ஒரு வார்த்தையால் துளைச்சு ஒரு துப்பாக்கியில் தோட்டாவை விட்டால் அப்படியே சல்லுன்னு பாஞ்சதுங்க அந்த ஆக்டிங் நம்ம மனசில். உண்மையுமே சொல்லணும்னா இன்றைக்கி விஜய் சூப்பராக ஸ்கோர் பண்ணியிருக்காரு. காவேரி வந்து அந்த ஒரு பரிதவிப்போடு இருக்கிறது, ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளோட கங்காவும் குமரனும் அவங்க ரெண்டு சேர்றது, அப்பா காலம் வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு மனநிறைவு அப்படின்னு எல்லாருமே அவுட்ஸ்டாண்டிங்காக பண்ணியிருந்தாங்க. பட் எவ்ரி டைலாக்ஸ் எக்ஸ்பிரஷன் தான் இன்றைக்கி சீனோட ஒரு சூப்பரான விஷயம். இந்த ரிசல்ட் தெரிஞ்சிடுச்சு, ஓகேவா? விஜய் மறுபடியும் வராரு, அது மாதிரி ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு. பட் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த பர்ஃபார்மன்ஸ் மட்டும்தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்தது. ஸோ ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல் ஹை வோல்டேஜ் ட்ராக். இன்னொரு ஸ்பெஷல் அப்டேட் நான் சொல்கிறேன், அது இந்த ரிசல்ட்டுக்கான ஒரு மிக முக்கியமான டேர்னிங் பாயிண்ட் அப்படிங்கிறது தான். உங்களுடைய கருத்துக்கள். வேறு லெவல் ஆக்டிங், டைரக்ஷன், அதுலேயும் தாத்தாவோட ஷாக்கிங் தான் வந்து தாத்தா கிட்ட இந்த டைவர்ஸ் பற்றி பேசும்போது தாத்தா அவ்வளோ பெருசு பண்ணலைங்கிறது எனக்கு தாத்தா மேலே வருத்தம். பட் இப்போ ஷாக் ஆகிட்டார், கொடுக்கல அவருக்கு அப்போ ரியாக்ஷன். எனிவேஸ் டைலாக் கொடுக்கல, இப்போயாச்சும் கொடுத்தாங்களே அதுவும் சந்தோஷம் தான். எனிவேஸ் விஜயோட வாழ்க்கையில் தாத்தா மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட்டையும் கொண்டு வந்திருக்காங்க. எனிவேஸ் பார்ப்போம். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளை சுற்றி இருக்கவங்க நமக்கே தெரியாமல் கேம் பண்ணுவாங்க, ரைட்டா? எல்லாத்துக்கும் அப்படி நடந்திருக்கா? எனக்கும் நடந்திருக்கு. உங்களுடைய கருத்துக்கள்.